இந்த சைக்கிளை தான் எங்கேயாவது கொண்டு போய் போடுங்களேன், இருக்கிற கொஞ்ச இடத்தையும் பிடிச்சிக்கிட்டு போக வர வழி இல்லாமல் மனைவியின் கத்தலால் பேப்பர் படித்து கொண்டிருந்த நான் என்னமோ ஏதோ வென்று ஓடி வந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன கமலா, ஏன் இப்படி கத்துற? இப்போ சைக்கிள் என்ன பண்ணுச்சு? இந்த கேள்வியை கேட்டவுடன் ஆங்காரத்துடன் என்னை பார்த்தவள், இருக்கிற 2.75 சென்ட் வீட்டில் இதைய வேற அலங்காரத்துக்கு வாசல்ல நிற்க வச்சிருக்கீங்க, போக வர வழியை அடைச்சிக்கிட்டு, அதோடு விட்டிருந்தாலும் பரவாயில்லை, இங்கே பாருங்க, என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, இந்த சைக்கிளை எங்கேயாவது போடுங்க சொல்லிவிட்டு விறுவிறுவென உள்ளே போய்விட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இத்தனை கத்தலுக்கும் காரணமான அந்த சைக்கிள் வாசலிலிருந்து 10 அடி தூரம் தள்ளி தேமே என்று நின்று கொண்டிருக்கிறது. இவளாக போய் அதில் மோதிவிட்டு சைக்கிளின் மேல் குறை சொல்கிறாள். மனதிற்குள் நினைத்தாலும் வெளியில் சொல்ல முடியாது. இந்த சைக்கிளை ஒழிப்பதற்கு இவள் மட்டுமல்ல, என் பையனும் பெண்ணுமே கங்கணம் கட்டி கொண்டு இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். நான் ஏதாவது சொன்னால் மூவரும் ஒன்று சேர்ந்து கொள்வார்கள். இவர்களுக்கு இது சாதாரண சைக்கிள், ஆனால் எனக்கு என்று பேச ஆரம்பித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்போது அவர், என் அப்பா விவசாய அலுவலகத்தில் பியூனாக வேலை பார்த்தார். அங்கு இருப்பவர்கள் எந்த வேலை சொன்னாலும் தட்டாமல் செய்வார். அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் சைக்கிளில் அலுவலகம் வந்து இறங்குவதை ஆச்சரியமாக பார்ப்பார். இவருக்கும் சைக்கிள் விட வேண்டும் என்று ஆசை. ஆனால் யாரிடமாவது ஓட்டி பழகி தரும்படி கேட்க வெட்கம். அதனால் நிறுத்தியிருக்கும் சைக்கிள்களின் அருகில் சென்று தொட்டு பார்த்து மகிழ்வதோடு சரி. ஒரு முறை இவரோடு பியூனாக பணிபுரிந்த முருகேசனிடம் எனக்கு சைக்கிள் ஓட்ட சொல்லிக் கொடு என்று கேட்டார். முருகேசு, என்னையா இன்னுமா நீ சைக்கிள் ஓட்டி பழகாம இருக்க? நக்கலாய் சிரிக்க இவருக்கு என்னமோ போல் ஆகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதிலிருந்து யாரிடமும் இனி கேட்கக்கூடாது என்று முடிவு செய்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் அலுவலகத்தில் கிளர்க்காய் இருந்த ரங்கசாமி இவரை கூப்பிட்டு, நான் கோயமுத்தூர் ஹெட் ஆஃபீஸ் போறேன், வர்றதுக்கு ராத்திரி ஆயிடும், அப்படியே வீட்டுக்கு போயிடுறேன், நீ என் சைக்கிளை எங்கள் வீட்டில் கொண்டு போய் நிறுத்திடு. அப்பாவுக்கு எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது என்று சொல்லவும் வெட்கம். சரி என்று தலையாட்டி விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். அவர் கிளம்பும் முன் மறந்துடாத என்று மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்திவிட்டு சென்றார் என்று தான் சொல்ல வேண்டும்.
அப்பா அலுவலகத்திலிருந்து 4 மணிக்கே கிளம்பி இவர் சைக்கிளை தள்ளிக்கொண்டே 4 மைல் சென்று அவர் வீட்டில் விட்டுவிட்டு அதன் பின்னர் பஸ் ஏறி வீட்டுக்கு வந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பொழுதே முடிவு செய்து விட்டார், நாமும் ஒரு சைக்கிள் வாங்க வேண்டும். சொந்த சைக்கிள் இருந்தால் தாமாக ஓட்டி பழகலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து ஒரு வருடத்திற்குள் ஒரு சைக்கிளை வாங்கிவிட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மாவுக்கு ஒரே சிரிப்பு. ஏயா, உனக்கு தான் சைக்கிளே ஓட்ட தெரியாதே, அப்புறம் எதுக்கு இந்த சைக்கிள்? இவர், நீ கம்முன்னு இரு, எனக்கு தெரியும் என்று அம்மா வாயை அடக்கிவிட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். தினமும் காலை 4 மணிக்கே எழுந்து ஒருவரும் நடமாடாத பொழுது சைக்கிளை எடுத்துக்கொண்டு உருட்டி கொண்டே செல்வார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்புறம் சுற்றுமுற்றும் யாராவது பார்க்கிறார்களா என்று பார்த்துவிட்டு ஏறி உட்கார முயற்சி செய்வார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பாவின் ஆசை ஒரு வழியாய் நிறைவேற 3 மாதங்களாகிவிட்டன. அன்று காலை 6 மணி இருக்கலாம். எனக்கு குடிப்பதற்கு காஃபி கொடுப்பதற்கு வந்த அம்மா மணி அடிக்கும் சப்தம் கேட்டு வெளியே எட்டி பார்த்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா ஜம்மென்று சைக்கிளில் உட்கார்ந்து தன் மனைவி பார்க்கிறாள் என்றவுடன் ஒரு சுற்று சுற்றி வந்து மீண்டும் சைக்கிளை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு அம்மாவை பார்த்தார். அப்பொழுது அம்மாவுடன் வெளியில் வந்த 6 வயது சிறுவனான நானும் அப்பாவை கவனித்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மாவுக்கு ஒரே பெருமை, அப்பாவின் அந்த சைக்கிள் சவாரியை பார்த்து என்று தான் சொல்ல வேண்டும். 40 வருடங்கள் ஓடிவிட்டன. இருவரும் இன்று இல்லாவிட்டாலும் அந்த காட்சிக்கு சாட்சியாய் நான் இருந்ததால் எனக்கு சைக்கிளை விட அப்பா அன்று சுற்றியதும் அம்மா மனம் விட்டு சிரித்ததையும் மறக்க முடியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். இதை இவர்களுக்கு சொன்னால் புரியாது. இன்று எனக்கு தனியாய் ஒரு வண்டி, மகனுக்கு மகளுக்கு தனியாய் வண்டி, இத்தனை இருக்க இவர்களுக்கு இந்த சைக்கிள் ஏன் கண்ணை உறுத்தி கொண்டு இருக்கிறது என்று தெரியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். இதற்கும் மாதம் ஒரு முறை துடைத்து சுத்தமாக தான் வைத்து கொண்டிருக்கிறேன் என்று தான் சொல்ல வேண்டும். 4-5 நாட்கள் ஓடியிருக்கும். மாலை வீட்டுக்கு வரும் பொழுது சைக்கிள் இருந்த இடம் வெறுமையாய் இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். மனசு பக்கென்றது. கமலா, இங்கிருந்த சைக்கிள் என்னாச்சு? என் குரலில் இருந்த அவசரம் அவளை புன்னகைக்க வைத்தது.
சும்மாதானே நிற்குது, எனக்கு கொடுத்தீங்கன்னா என் பையன் ஸ்கூல் போகிறதுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம தெருவில் கீரை விற்கிற மாசிலாமணி அம்மா கேட்டுச்சு, கொடுத்துட்டேன் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். எனக்கு ஆத்திரம் வந்தாலும் ஏதோ சொல்ல வாயெடுத்தேன். சரி, சும்மா நிற்கிற சைக்கிள் தானே, ஒரு பையனுக்கு உபயோகமாக இருக்கட்டுமே என்று மனசு சொல்ல அப்படியே அமைதியாகிவிட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா அம்மாவின் நினைவுகள் கூட நான் இருக்கும் வரைதானே. அந்த சைக்கிள் அந்த பையனுக்கு வேறு ஒரு ஞாபகத்தை தொடங்கி வைக்கட்டுமே என்றாள் என்றான்.